நிறைய பேர் வந்து என்கிட்ட என்ன கேட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னா, விவசாயத்துக்கு இலவசமாக மின் இணைப்பு எப்படி பெறுறது அப்படின்னு மாதிரி கேட்டிருக்கீங்க. அதுக்கு என்ன தகுதிகள், எங்கே போய் வாங்கணும், என்னென்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. அந்த எல்லா கொஸ்டின்ஸ்க்குமான ஆன்சருமா இந்த வீடியோ இருக்க போது வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ தமிழ்நாடு அரசு வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் விவசாயிகளுக்கு தொடர்ந்து வந்து இலவச மின்சாரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்னா, ஒரு நாட்டினுடைய பொருளாதாரமே அந்த நாட்டினுடைய உற்பத்தியை சார்ந்துதான் இருக்குது. இந்திய நாடு அப்படின்றது முழுக்க முழுக்க விவசாயத்தையே பெருமளவு நம்பி இருக்க ஒரு நாடு. ஸோ அதனால விவசாயிகளுக்கு இலவச மின்சாரங்களை பல மாநிலங்களில் கொடுக்குறாங்க, அதே போல் தமிழ்நாட்டிலையும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த இலவச மின்சார இணைப்புக்கு நீங்கள் பெறணும் அப்படின்னா உங்களுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான தகுதி என்ன அப்படின்னா, உங்களுக்கு குறைந்தபட்சம் ஐம்பது சென்ட் நிலம் இருக்கணும். இந்த அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த இலவச மின்சார இணைப்பை பெற முடியும். முக்கியமாக வந்து உங்களுக்கு வந்து கிணறு அல்லது போர் இந்த மாதிரி எதனா ஒரு விஷயம் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அதுலேருந்து உங்களால் நீர் பாசனம் செய்ய முடியும். அதனால் ஐம்பது சென்ட் நிலமும் கிணறு அல்லது போரும் இருந்துச்சு அப்படின்னா நீங்களுமே இலவச மின்சாரத்துக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதியானவர்கள் தான். இதை வந்து ஐம்பது சென்ட் இல்லை எனக்கு அப்படின்னு நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டீங்க அப்படின்னா, ஐம்பது சென்ட் இல்லாதவங்க ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கூட உங்களால் கூட்டாக ஒரு மின் இணைப்பை இலவசமாக வாங்க முடியும். ஸோ அந்த முறையிலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் விஓஓ கிட்ட போயிட்டு உரிமையாளருக்கான சான்றுகள்லாம் வாங்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பக்கத்தில் எந்த மின் பொறியியலாளர் அலுவலகம் இருக்கோ அங்கே போயிட்டு இதுக்கான ஃபார்ம் கேட்டிங்க அப்படின்னா அவங்க கொடுப்பாங்க. அதை வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாகவே மின் இணைப்பை பெற்றலாம். இந்த மின் இணைப்பு மூன்று வகையில் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வகை முற்றிலும் இலவசமான மின் இணைப்பு. இதுக்கு நீங்கள் எந்த அமௌண்ட்டும் பே பண்ண வேணாம். ரெண்டாவது வகை பத்தாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பே பண்ணி வாங்குறமான பே பண்ணி வாங்குற மாதிரியான மின் இணைப்புகள் கொடுக்குறாங்க. மூன்றாவது தக்கல் முறையில் நீங்கள் மின் இணைப்பு வாங்கிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு எது வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கலாம். இலவச மின் இணைப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் அது வந்து சீனியாரிட்டி ப்ராப்ளம் தான் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அமௌண்ட் கட்டி வாங்கினீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக கிடைக்கும். தற்கல்ல வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே கொடுத்துருவாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருக்கு, இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியாத புதுசாக கற்றுக் கொடுத்துருக்கு அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படியே உங்க விவசாய சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் நிறைய அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான கண்டென்ட் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், கண்டிப்பாக போய் பாருங்க. கேசிசி அப்படின்னு சொல்ல போகிற கிசான் கிரெடிட் கார்டு சம்மந்தமான வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். ஸோ அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விவசாயிகளுக்கு ஐந்து லட்சம் வரைக்கும் கடன் உதவி அளிக்கிற ஒரு திட்டம் தான் கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்றது. ஸோ அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிங்க அப்படின்னா கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் நம்ம சேனல் இருக்கும், அதையுமே போய் பாருங்க. அவ்வளோதான். விவசாயம் சம்மந்தமாக உங்களுக்கு வேறு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க. கண்டிப்பாக நான் அதை பற்றி இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். டாடா, பை பாய். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.